சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது மேலும் பலமான தாக்குதலை மேற்கொள்வதற்காக காத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏமன் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபுறம் பாலஸ்தீன சகோதர சகோதரிகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜோர்டான் மன்னர் உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேல் காசா போர் நிலவரம் இவ்வாறு இருக்க, அமெரிக்க நிலவரத்தை பார்த்தால் கமலா ஹாரிஸ் மற்றும் ஜோ பைடன் குறித்து எலான் மஸ்க் சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ஏமன் நாட்டில் மையம் கொண்டிருக்கின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலினுடைய மத்திய பகுதிகளில் மீது நேற்றைய தினம் ஏவுகணை தாக்குதலை நடத்திய சம்பவம் பெரும் பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேலின் மத்திய பகுதிக்குள் தாக்கப்படுவது இதுவே முதல் முறை. ஏமனில் இருந்து சுமார் 2000 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய மையப்பகுதி மீது ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய மோடின் ரயில் நிலையத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலுமே ஃபென்சஃபன் வனப்பகுதியில் தீ விபத்தும் ஏற்பட்டிருக்கிறது. ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் 11 நிமிடத்தில் இஸ்ரேலை தாக்கியதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு ஏமன் பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இதற்கிடையே ஹவுத்திகள் இஸ்ரேலுடன் ஒரு நீண்ட போருக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏமன் அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ஹவுத்திகள் இன்னமுமே தங்களினுடைய அதிநவீன ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தவில்லை, இது வெறுமனே ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்லி ஏமன் அரசியல் ஆய்வாளரான ஹுசைன் அல் புஹைதி தெரிவித்திருக்கிறார். ஹவுத்திகளிடம் 3 அல்லது 4 மேம்பட்ட ஏவுகணைகள் தயாராக இருக்கின்றன. மேலுமே டெல் அவீவ் மீது மேலும் அவர்கள் ஏவுகணை தாக்குதலை நடத்த முடியும் அப்படி என்றும், அந்த தாக்குதல் மூலம் அவர்கள் எரிவாயு தளத்தை குறிவைப்பதற்கு தயாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான நிலையில் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார். லெபனானில் இருந்து ஏவப்பட்ட 2 ராக்கெட்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழைந்து திறந்த பகுதிகளில் வெடித்து சிதறியதாக இஸ்ரேலினுடைய வைநெட் நியூஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அப்பர் ஹலிலி பகுதியில் எச்சரிக்கைகளை ஏற்படுத்திய இந்த ராக்கெட்களால் எந்தவிதமான உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லியும் கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினுமே இந்த தாக்குதல் குறித்து ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து உடனடியாக எந்த கருத்துமே வரவில்லை என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. லெபனான் ஆயுத குழுவும் இஸ்ரேலினுடைய ராணுவமும் காசா மீது இஸ்ரேல் போர் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே துப்பாக்கிச் சூட்டை நடத்தி வருகின்றன. இஸ்ரேல் தன்னுடைய போரை முடிவுக்கு கொண்டு வந்து பாலஸ்தீன பகுதியில் இருந்து வெளியேறுகின்ற வரைக்குமே வடக்கு இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா தொடர்ந்தும் கூறி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் ராணுவமோ போரை நிறுத்திய பாடாக தெரியவில்லை. நிலைமை இவ்வாறு தொடர்ந்தால் நிச்சயமாக ஒரு மாபெரும் யுத்தமாக இது வெடிக்கும் அப்படின்னு சொல்லி சர்வதேச ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். மறுபுறம் ஹவுத்திகள் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்துவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஹிஸ்புல்லாக்களும் தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் நிச்சயம் ஒரு மாபெரும் யுத்தம் வெடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
மறுபுறம் காசா மீதான இஸ்ரேலினுடைய போரில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் தங்களினுடைய உயிர், உடைமை, உறவுகள் அப்படின்னு சொல்லி அனைத்தையுமே இழந்து பரிதவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் தான் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக உலக நாடுகளினுடைய தலைவர்கள் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். இதன்படி பாலஸ்தீன சகோதர சகோதரிகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புதிய பிரதமரை ஜோர்டான் மன்னர் வலியுறுத்தி இருக்கிறார். ஜோர்டானினுடைய புதிய பிரதம மந்திரி ஜாபர் ஹசனுக்கு எழுதிய கடிதத்தில் தான் பாலஸ்தீன நாட்டிற்கு தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்யுமாறு புதிய அரசாங்கத்திற்கு மன்னர் இரண்டாம் அப்துல்லா உத்தரவிட்டிருக்கிறார். காசா மீதான போர், அதே போன்று மேற்கு கரை மற்றும் ஜெருசலேமில் நடந்து வருகின்ற மீறல்களுக்கு எதிராக ஜோர்டான் உறுதியாக நிற்கிறது அப்படின்னு சொல்லியும் ஜோர்டானிய மன்னர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுடன் ராஜதந்திர உறவுகளை பேணுவதன் மூலம் ஜோர்டான் அரசியல் ரீதியில் பாரிய இழப்புகளை சந்தித்து வருகிறது. இந்த நிலைப்பாடு ஜோர்டானினுடைய குடிமக்களில் கணிசமான பகுதியினரை கோபப்படுத்தியும் இருக்கிறது. அவர்களில் பலர் நக்பா மற்றும் 1967 போரினால் தங்கள் நிலங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட பாலஸ்தீனர்களினுடைய சந்ததியினர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த போர் நிலவரம் இவ்வாறு இருக்க, அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் அமெரிக்காவிலும் தற்போது பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது மீண்டும் படுகொலை முயற்சி நடந்த நிலையில் எலான் மஸ்க் வெளிப்படுத்தி இருக்கின்ற கருத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமையன்று டொனால்டு ட்ரம்ப் மீது படுகொலை முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் தற்போது பாதுகாப்பாக இருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலுமே துப்பாக்கிதாரி மீது அமெரிக்க உளவுத்துறை துப்பாக்கியால் சுட்டதாகவும் அந்த தாக்குதல்தாரி பயன்படுத்திய AK-47 ரக துப்பாக்கி மற்றும் கோப்ரோ கேமரா ஒன்றும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் மீது குறிவைக்கப்படுவது இது இரண்டாவது முறை என்பதால் அமெரிக்க அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த துப்பாக்கிச்சூடு. இந்த நிலையில் ஆதரவாளர் ஒருவர் சமூக ஊடக பக்கத்தில் எழுப்பிய கேள்விக்கு எலான் மஸ்க் பதிலளித்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்பை ஏன் அவர்கள் கொல்ல வேண்டும் என அந்த நபர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்திருக்கின்ற எலான் மஸ்க் ஒருவர் கூட ஜோ பைடனையோ கமலா ஹாரிஸையோ கொல்ல முயற்சிக்கவில்லையே என குறிப்பிட்டிருக்கிறார். டொனால்டு ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளரான எலான் மஸ்க் வெளிப்படையாகவே தம்முடைய அரசியல் பார்வையை முன்வைத்தும் வந்திருக்கிறார். புலம்பெயர் மக்களை மொத்தமாக வெளியேற்றுவேன் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ள கருத்துக்கு எலான் மஸ்க் ஆதரவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி சமீபத்தில் டொனால்டு ட்ரம்புடன் நேரலை விவாதம் ஒன்றையும் எலான் மஸ்க் முன்னெடுத்திருந்தார். மேலுமே ட்ரம்ப் ஜனாதிபதியாக வெல்வார் என்றால் புதிய பொறுப்புக்கு எலான் மஸ்க் தெரிவு செய்யப்படலாம் என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.